முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகம் முழுவதும் திருக்கோயில்கள், தேவாலயங்கள் மற்றும் பள்ளிவாசல்களில் தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தொழுகைகள் நடைபெற்று வருகின்றன. அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சருக்காக மனமுருக பிரார்த்தனை செய்து வருகின்றனர். காஞ்சிபுரம் மத்திய மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய கழகம் சார்பில் தன்வந்திரி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் ஆகியவை நடத்தப்பட்டன. தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றிய கழகம் சார்பில் மாடம்பாக்கம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் கோயிலில் தன்வந்திரி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், சர்வசாந்தி ஹோமம், நவக்கிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் ஆகியவை நடத்தப்பட்டன. தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் பீர்க்கங்கரணை பேரூராட்சி கழகம் சார்பில் புதுப்பெருங்களத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோயிலில் சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் ஆராதனை நடத்தப்பட்டு நூற்றி எட்டு தேங்காய்கள் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஈரோடு மாநகர் மாவட்டம் பெரியார் நகர் பகுதி கழகம் சார்பில் கோட்டை பெருமாள் கோயிலில் திருமஞ்சனம் அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முதலமைச்சர் பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி பிரார்த்தனை செய்தனர். நெல்லை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் சங்கர் நகர் ஸ்ரீ செல்வமுத்துக்குமார சுவாமி கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். இதேபோன்று தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்களில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பிரார்த்தனைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.